திருச்சிற்றம்பலம். அடியர்களுக்கு வணக்கம். பட்டினத்தாருடைய பாடலும் அந்த பாடலில் உள்ள ஆழமான கருத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். பட்டினத்தார் தன்னுடைய முப்பதாவது அகவையில் முற்றிலும் எல்லாத்தையுமே துறந்துட்டு சிவனுடைய அருளை பெறணும், சிவனுடைய புகழை பரப்பணும் அப்படின்ற மாதிரி நமக்கு பயன்படக்கூடிய ஏராளமான பாடலை அவர் தந்துட்டு போயிருக்காரு. அந்த பாடலில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல பாடலை பார்க்கலாம். உற்றாகிலும் தன்னை தானறியா தன்னை ஆய்ந்தவரை உற்றாகிலும் உரைக்கா பொருந்தாய் ஊனா காணா நிலை பற்றாய் குருவை பணியாய் பரந்தையர் பாலில் சென்றேன் பொற்றாய் மட நெஞ்சமே உன்னை போல் இல்லை பித்தனுமே. பொருள்: மட நெஞ்சமே, சற்றாகிலும் நீ உன்னை தன்னைத்தானே அறிய மாட்டாய். தன்னைத்தானே அறிந்தவரிடம் சென்றாவது அவர் சொல்லுவனவற்றை கேட்டு நடந்து கொள்ள மாட்டாய். உனக்கு பயன்படும் நிலையை நீ பற்றி கொள்ளவில்லை, குருவை பணிவதில்லை, பரந்தையரின் பாலின்பத்தை தேடி சென்று பெறுகிறாய். உன்னை போல் பித்தன் வேறு எவரும் இல்லை. இங்கு பரந்தையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேசியர் அப்படின்ற மாதிரி நம்ம பொருள் கொள்ளணும். அதாவது நம் மனது பாலின்பம் என்னும் சிற்றின்பத்தை தேடி அலைகிறது. அவ்வாறு அலையும் பொழுது நீ உன்னை தன்னைத்தானே அறிந்திருக்க வேண்டும். அவ்வாறு அறிய மாட்டை என்கிறாய். தன்னைத்தான் அறிந்தவரிடம் சென்றாவது, அதாவது இதேமாரி பாலின்பம் சிற்றின்பம் இது எல்லாமே மாயே அப்படின்ற மாதிரி அறிந்தவர்கள் சொல்வார்கள். அந்த சொல்லை கேட்டு நீ நடந்து கொள்வதும் கிடையாது. உனக்குன்னு ஒரு நிலை கடவுள் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த நிலையை நீ பற்றி கொள்வதும் இல்லை. மிகப்பெரிய ஞானியான குருவை பணிவதும் இல்லை. அவர் சொல்வழியை நீ கேட்பதும் இல்லை. இவற்றையெல்லாம் முற்றிலும் நீ செயல்படாமல் செய்வதை உன் மனது மறுத்துவிட்டு ஒரு வேசியரிடம் சென்று பாலின்பத்தை தேடி செல்கிறாய். இதேபோல் செல்வதால் உன்னை போல் பித்தன் இந்த பூ உலகில் யாரும் கிடையாது. இந்த சிற்றின்பம் பாலின்பத்தை துறக்க வேண்டும் அப்படின்னா தன்னைத்தான் முதலில் அறிந்திருக்க வேண்டும். அல்லது மிகப்பெரிய ஞானியான குருவினுடைய வழியை நாம் வந்து பின்பற்றி செயல்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி பட்டினத்தார் நமக்கு சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம்.